இப்ப நிறைவு கேள்விக்கு வந்துடுறேன்.
அதெல்லாம்
இப்ப வந்து ஒரு பறை அப்படின்னா நீங்களே சொல்லிட்டீங்க, ஒப்பாரிக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்தப்படுதுங்கிற ஒரு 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 தப்பான அடையாளம் அதுக்கு இருக்கு.
ம்.
பறையிலேயே பல வகைகள் இருக்கு. ஒரு துள்ளல் இசை, மெல்லிசை அப்படின்னு பல விஷயங்கள் நீங்க வாசிக்கும் போதே எங்களால அதை பிரிச்சு பார்க்க முடியுது.
ம்.
அவ்வளவு அழகா நீங்க சொன்னீங்க. அதுல பல வடிவங்கள் இருக்கு. அதை பத்தி சொல்லி உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடலை எங்களுக்காக பறையில வாசிச்சு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய உங்களை கேட்டுக்கிறேன் நானு. எனக்கு வார்த்தைகளே இல்ல தோழர், அப்படி அசத்திட்டீங்க. வாங்க.
சரிங்க தோழர், சரிங்க. பறைகளில் சில பாடல்கள் உங்களுக்கு நான் டிஃப்ரென்ஸாக வாசிச்சு காட்டுங்களா? வடிவங்களை சொல்லணுங்களா? வாசிச்சு காட்டுங்களா?
வடிவங்களை சொல்லி ஒரு ஒரு சின்ன ஒரு இது வாசிச்சு ஒரு என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்குதோ அதை எங்களுக்காக நிறைவா வாசிங்க.
ஆ. சரிங்க தோழர், சரிங்க. இப்போது முதல்ல பறைனாலே வந்து ஆதி தமிழ் பறைன்றது வந்து கூறுதல், செப்புதல், நவில்தல், பேசுதல், அறிவித்தல், எல்லா அர்த்தமும் அதுக்குள்ளே வரும். இன்னைக்கு இந்த வார்த்தையை சரியாக பயன்படுத்தக்கூடிய மாநிலம் எதுன்னா கேரளா தான். எந்தடா பறையுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் எந்தடி பரடி அப்படின்னுவாங்க. சொல்லுடின்னு அர்த்தம் இந்த வார்த்தை. இந்த பறையை இசைக்கக்கூடிய வாசிக்கக்கூடிய வந்து பறை அறிவித்தவர்களை பறையர் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த பறை கருவியோட இசை வடிவங்கள் வந்து ஐந்திணைகள் நம்ம வந்தோம் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐவகையான நிலத்துலையுமே வந்து ஐவகையான பறைகளை பயன்படுத்தியிருக்காங்க. குறிஞ்சி பறை, முல்லைப்பறை, பாலைப்பறை, நெய்தல் பறை, இப்படி வந்து எல்லா விதமான நிலத்துக்கும் ஒரு பறைகளை வந்து வாசிச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள் வந்து. அது தவிர்த்து வந்து பலவிதமான பேர்களையும் அழைச்சிருக்காங்க. கன்னிப்பறை, கொட்டுப்பறை, சட்டிப்பறை, பலகைப்பறை, கண்டிகைப்பறை, இப்படி ஒரு 100க்கும் மேற்பட்ட வகையான பறைகள் நம்ம முன்னோர்கள் அதை பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய சங்க இலக்கிய பாடல்கள், சிலப்பதிகாரம், திவாகர நிகண்டு, சிலப்பதிகாரம், இதெல்லாம் வந்து சீவக சிந்தாமணி, இதெல்லாம் வந்து இந்த பறையை பற்றியான ஒரு பதிவுகள் வந்து இன்னைக்கு இருக்குது. புறநானூற்றுல கூட இருக்குது. நீங்கள் அதில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஆறரி பறை அப்படின்னு ஒரு பறை. இந்த வழிப்பறி செய்வோர் வந்து கொட்டு முரசு, இது அன்னைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. சாப்பறைன்னு ஒரு பறை இருக்குது, சாவில அடிக்கிற பறை. அப்புறம் வெட்டியான் பறைன்னு ஒன்று இருக்குது, சாவரும் போது படிக்கிற பறை. உவகை பறை, உவகை என்றால் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியான இருக்கிற நேரத்தில் வந்து தட்டிக்கிட்டு ஒலிக்கிற இசை. கோட்பறை அப்படின்னு ஒன்று இருக்குது. செய்திகளை ஒரு நகரத்தாருக்கு சொல்லுவது தான் கோட்பறை. இன்னைக்கு நான் சின்ன வயசில் இருக்கிற போது என்னுடைய முன்னோர்கள் தமுக்குன்னு ஒன்று பயன்படுத்துகிறாங்க. இந்த குட்டியாக ஒன்று இருக்கும், அது செய்தியை தெரிவிக்கிறதுக்காக தான். அது ஒரு வகையான பறை. ஆமாம்.
ப்ளஸ் வந்து பன்றி பறைன்னு ஒன்று இருக்குது. பன்றிகளை அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற போது பன்றிகளை விரட்டுவதற்கு. தலைப்பறைன்னு ஒன்று இருக்குது. யானை வந்து யானை விரட்டுறதுக்கு ஒன்று. அப்புறம் குரு குரு என்னது முருகியம்னு ஒரு பறை இருக்குது. முருகியம்னா குறிஞ்சி நீரில் முருகனுக்கான ஒரு பறை. இப்படி நான் ஒரு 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 சும்மா ஒரு எடுத்துக்காட்டுகளை தான் அதெல்லாம் நான் சொல்கிறேன். இப்படி நிறைய பறைகள் இருக்குது. இப்படி பறைகள் இருந்தாலும் இன்னைக்கு அதாவது இப்படி இருந்த தோல் கருவி, ஆமாம், இந்த தோல் கருவியானது இன்னைக்கு வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா, இதனுடைய ஜெராக்ஸ் வந்து இப்படி ஆகி டப்பாகி இதனுடைய ஜெராக்ஸாக இப்படி ஆயிடுச்சு. கழுதை தெரிஞ்சு கட்டருமான கதைன்னு சொல்லுவாங்க. ஆமாம், இதெல்லாம் இது ஒரிஜினலு, இது ஜெராக்ஸ், அப்படி ஆயிடுச்சு. சரி, இதுகளை வச்சு இன்னைக்கு திரைப்படத்தில் வந்து எப்படியெல்லாம் இந்த பறைகளை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு சிறு எடுத்துக்காட்டுகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த பறை வந்து இது வந்து தோல்பறை. தோல்பறை வந்து நிறைய பாடல்களில் பயன்படுத்தியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த தோல்பறையில் என்னென்ன பாட்டு பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இது உங்களுக்கே தெரியும். அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ முகத்தை பார்த்து செவக்கு செவக்கும் வத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல, அட இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அட இல்லை இல்லை நெருப்பு தான் நெஞ்சில, அட ஒண்ணுக்குள்ள ஒன்னா. இந்த பாட்டு. அப்புறம் இது ஆசைய காத்துல, அது ஒன்று. அப்புறம் இந்த பாட்டு, காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான், கைகளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சக்கட்டு ஆடத்தான். இந்த காட்டுக்குயில் மனசுக்குள்ள, இதெல்லாம் இப்படி பறைகளில் பயன்படுத்தப்பட்டது. இப்போ இதை கையில் வாச்சோம்னா அது வேற. ஒய்யா ஒய் அது என்ன ஒய், நிலா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே, வந்தாடுது தேடுது ஒண்ணு ஒய்யா ஒய் அது என்ன ஒய். இதுல ஏ முத்து முத்தா காய்ச்சிருக்கு தென்னம்புள்ள தொட்டு புட்டா தோஷமில்லே வாடி உள்ளே, தண்ணி கருத்துருச்சு இங்கு தவளை சத்தம் கெட்டுருச்சு, ஊரும் உறங்கிருச்சு நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. இப்படி இதுக்கு இப்படி பாடுவாங்க. இப்போ இந்த இசைக்கருவி இருக்கு இல்லையா, இதை வந்து டேமரின்னு சொல்லுவாங்க. டேமரின்னு ஒரு சின்ன இசைக்கருவி தான். பெரும்பாலான தமிழ் சினிமா பாடல்களில் சோக பாடல்களுக்கு இது நிறையா பயன்படுத்தியிருப்பாங்க. சில காதல் பாடல்களுக்கும் இதை பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ சோக பாடலுக்கு ஃபார் எக்ஸாம்பிள், தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தான், தரை மேல் பிறக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான், தரை மேல் பிறக்க வைத்தான். இங்க ஆரம்பிச்ச ஒத்தையடி, பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தே, கடல் மேல் ஒரு துளி வீழ்ந்ததே அதை தேடி தேடி பார்த்தே. இது. அப்புறம் இன்னும் சோக பாட்டு போனீங்கன்னா ஒத்தையடின்னு சொல்லுவாங்க. ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. சோக பாட்டா? இதே இன்ஸ்ட்ருமெண்ட்டை இன்னொரு காதல் பாட்டு பயன்படுத்தியிருப்பாங்க. அது என்ன பாட்டுனா நீங்களே கண்டுபிடிச்சிருக்கீங்க பாருங்க. ஓ வெண்பனி போல கண்களில் ஆடும் மல்லிகை தோட்டம் கண்டேன், அழகான வெள்ளை இங்கே கலக்கங்கள் இல்லை, அதுதானே எந்தன் வாழ்வில் நாம் காணும் எல்லை, செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா, தென் பாங்கு காத்தே இங்கு தேன் சிந்தவா. இப்படி இதை ஏஆர் ரஹ்மான் ஐயா ஒரு குத்துப்பாட்டு பயன்படுத்தியிருப்பார். ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு நிமிஷம், சாரி, பாருங்களேன். உயிரே படத்தில் ஒரு பாட்டு யூஸ் பண்ணிருப்பாரு. தக்க தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையா தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையா தையா நெஞ்சு விட்டு விட்டு துடிக்குது தையா தையா ஒரு எக்க கட்டு பறக்குது தையா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரோலிங் கொடுத்துருப்பாரு. ஒரு பார்வையிலே என்னை உறைய வைத்தாய், புன்னகையால் என்னை உருக வைத்தாய். இதுக்கு யூஸ் பண்ணலாம். வடிவேலு ஐயா ஒரு படத்துல பாடிருப்பாரு, வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. இதே பீட்டு கட்டு கட்டு கீரை கட்டு புட்டு புட்டு அஞ்சு புட்டு விட்டு விட்டு வெக்க விட்டு ஓ பாப்பம்மா ஹே, அதுக்கும் இதை பயன்படுத்தலாம். இப்படி இந்த இந்த இசைக்கருவிகளை நிறையா பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதுக்காக ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்காக இந்த இசை வடிவங்களை நான் பாடி காமிச்சேன் உங்களுக்கு.
அருமை தோழர், சிறப்பு.
இப்போ உங்களுக்கு ஒரு இறுதியாக ஒரு பாடலா தோழர்?
ஆமா, ஆமா. உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாடல் எங்களுக்காக வாசிச்சு காமிங்க.
சரிங்க சரி.
அதோட நிகழ்ச்சி நிறைவு பண்ணிக்கலாம்.
எனக்கு பிடித்த பாடல்களா? மெல்லிசையா துள்ளிசையா தோழர்?
உங்க இஷ்டம். நீங்க இப்ப என்ன உங்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அத செய்யுங்க. ஏன்னா நீங்க எது வாசிச்சாலும் கேட்க சித்தமாக இருக்கிறோம்.
அடடா,
<laughs>
சரிங்க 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 சரிங்க.
தோழர் ரெண்டுமே பாடுங்க கேட்போம்.
ஐயோ!
தோழர்
பாவங்க அவரு தண்ணி கூட பக்கத்துல இல்ல.
இல்லை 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 சொல்லுங்க தோழர், சொல்லுங்க, என்னது?
2மே பாடணுமா அவருக்கு?
ரைட்டு, பாடிடுவோம்.
சரி, ஓகே.
சரிங்க சரிங்க சரிங்க. அப்போ ஒரு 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 தன்னம்பிக்கை பாடல் ஒன்று, ஒரு காதல் பாடல்.
சரி. அப்படியே ஆகட்டும்.
என்ன தோழர்? ஆமாம் ஆமாம், ரைட். ஃபஸ்ட்டு ஒரு தன்னம்பிக்கை பாடல். தன நானே நான நானே நான நான நாம் தன தன நானே நான நானே நான நான நாம். கரிச காட்டு குயில போல கானம் பாடணும், உங்க உசுறு மனசும் உருக உருக தாளம் போடணும். அந்த கரிச காட்டு குயில போல கானம் பாடணும், அந்த உசுறு மனசும் உருக உருக தாளம் போடணும். வேர்வ கலந்த மண்ணின் கதைய உனக்கு சொல்லிடணும், வேர்வ கலந்த மண்ணின் கதைய உனக்கு சொல்லிடணும். வெள்ளி நிலவை எடுத்து நெத்தியில் உனக்கு பொட்டாக வச்சிடணும், வெள்ளி நிலவை எடுத்து நெத்தியில் உனக்கு பொட்டாக வச்சிடணும். அந்த கரிச காட்டு, அந்த கரிச காட்டு குயில போல கானம் பாடணும், உங்க உசுறு மனசு உருக உருக தாளம் போடணும்.
மஞ்ச வெயில் அடிக்குதடி, மதுர கோபுரம் தெரியுதடி, மருதாணி வானத்துல ஒரு காணி பூசுதடி. மஞ்ச வெயில் அடிக்குதடி, மதுர கோபுரம் தெரியுதடி, மருதாணி வானத்துல ஒரு காணி பூசுதடி. கண்ணீரின் ஆழம் என்ன கண்ணே நீயும் கண்டுபிடி, காலமெல்லாம் கஷ்டம் வரும் என்றாலும் கொஞ்சம் சிரி. துன்பத்தை தோளில் போட்டு தாலாட்டு பாட்டு படி, துன்பத்தை தோளில் போட்டு தாலாட்டு பாட்டு படி. தூரம் ஒண்ணு எதுவும் இல்லை ஈரமான ரோசா செடி, தூரம் ஒண்ணு எதுவும் இல்லை ஈரமான ரோசா செடி. கரிச காட்டு அந்த கரிச காட்டு குயில போல கானம் பாடணும், உங்க உசுறு மனசு உருக உருக தாளம் போடணும். மேகத்தில் எத்தனை தூளி மெல்ல சொல்லு பட்டண கிளி, சோகத்தையும் தள்ளி வையி சொர்க்கமே இந்த புவி. மேகத்தில் எத்தனை தூளி மெல்ல சொல்லு பட்டண கிளி, சோகத்தையும் தள்ளி வையி சொர்க்கமே இந்த புவி. சுயநலம் தீராமல் சுதந்திரம்தான் இல்லையடி, சூரியனும் தேயாது சொன்னால் நீயும் கேளு கிளி. ஆரோடு பாதையெல்லாம் மணலுண்டு நீ கவனி, ஆரோடு பாதையெல்லாம் மணலுண்டு நீ கவனி. சீரோடு நீ வாழ போராடத்தான் வேணுமடி, சீரோடு நீ வாழ போராடத்தான் வேணுமடி. கரிச காட்டு அந்த கரிச காட்டு குயில போல கானம் பாடணும், உங்க உசுறு மனசு உருக உருக தாளம் போடணும். தன தன நானே நான நானே நான நான நா, தன தன நானே நான நானே நான நான நா.
அருமை தோழர். அருமை, அருமை, அருமை. அடடடடா! எந்திரிச்சு ஆட வச்சுருவீங்க போல எங்கள.
இது ஆடல தோழர், இது மெல்லிசை.
மெல்லிசையே இப்படி இருக்கு. இன்னும் துள்ளலிசை பாடுனீங்கன்னா அவ்வளவுதான்.
அதுக்கு தான் இவர் வந்திருக்காரு இப்போ.
ஆமா வாங்க.
ஆமா, இது வந்து ஒரு கிராமிய காதல் பாடல். இந்த பாட்டு இருந்துச்சுங்களா, உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு. இந்த பாட்டு கேட்ட உடனே இம்ப்ரெஸ் ஆகி எழுதின பாடல் தான் இந்த பாட்டு. <laughs> ரைட், இது ஒரு கிராமிய காதல் பாடல் உங்களுக்காக. தானே நானே தன்னான நானே தன்னே நன்னே நானே, தானே நானே தன்னான நானே தன்னே நன்னே நானே. மாங்கா ஊறுகா மம்பான கூழு குடிக்க கடிக்க இருக்கு, மல்லிகைப்பூ கண்ணு மாமே பொண்ணு ரசிச்சா ருசிக்கும் எனக்கு. வரப்புல புள்ளா வரப்பானிக்கிறா வலையல குலுக்கி வைக்கிறா, மடியில கொஞ்சம் உறங்க வைக்கிறா, மனசுல தானே தீய வைக்கிறா. மாங்கா ஊறுகா ஏமாங்கா ஊறுகா மம்பான கூழு குடிக்க கடிக்க இருக்கு. மல்லிகைப்பூ கண்ணு மாமே பொண்ணு ரசிச்சா ருசிக்கும் எனக்கு. மண்ணெண்ண விளக்க நான் அணைச்சு புட்டு என்னென்ன கனவு கண்டேன் தெரியுமா? மண்ணெண்ண விளக்க நான் அணைச்சு புட்டு என்னென்ன கனவு கண்டேன் தெரியுமா? உன்னை காண நானும் வெள்ளனா படுத்ததால விளக்கில் என்ன மிச்சம் புரியுமா? அடி உன்னை காண நானும் வெள்ளனா படுத்ததால விளக்கில் என்ன மிச்சம் புரியுமா? நெத்தியில பொட்ட போல மச்சம் இருக்கு, ஒன்ன கட்டிக்கிட்டா காலம் பூரா மிச்சம் எனக்கு. நெத்தியில பொட்ட போல மச்சம் இருக்கு, ஒன்ன கட்டிக்கிட்டான் காலம் பூரா மிச்சம் எனக்கு. வெட்டாத கரும்பா ஒசரமானவளே, பாக்குங்கண்ண சொக்க வைக்கும் ஆசாரமானவளே. மாங்கா ஊறுகா ஏ மாங்கா ஊறுகா மம்பான கூலு குடிக்க கடிக்க இருக்கு. மல்லிகைப்பூ கண்ணு மாமே பொண்ணு ரசிச்சா ருசிக்கும் எனக்கு. சந்தன கும்பாவுல சாதம் போட்டு உன்னோட உன்னோட கையில் 100 சோகம். சந்தன கும்பாவுல சாதம் போட்டு உன்னோட உன்னோட கையில் 100 சோகம். தந்தன தந்தன தான் பாட்டுக்கு தான் உன்னோட கொலுசு தாளமிடும். அடி தந்தன தந்தன தான் பாட்டுக்கு தான் உன்னோட கொலுசு தாளமிடும். அடுக்கரளி பூந்தான் பூத்திருக்கு, அந்தி வந்தா மாமனுக்கு ஓங்கிருக்கு. ஏவுல அடுக்கரளி பூவுந்தான் பூத்திருக்கு, அந்தி வந்தா மாமனுக்கு ஓங்கிருக்கு. எட்டனா பொட்டு வச்ச கட்டழகி என்ன தொட்டு புட்டு ஓடாத விட்டு விலகி. மாங்கா ஊறுகா ஏ மாங்கா ஊறுகா மம்பான கூலு குடிக்க கடிக்க இருக்கு. மல்லிகைப்பூ கண்ணு மாமே பொண்ணு ரசிச்சா ருசிக்கும் எனக்கு. அவ ரசிச்சா ருசிக்கும் எனக்கு. அவ ரசிச்சா ருசிக்கும் எனக்கு. அவ ரசிச்சா ருசிக்கும் எனக்கு.
Super, super, super. இங்க பாருங்க, உங்களுக்கு இதுக்கே நாங்க ஆடிக்கிட்டு இருக்கோம். துள்ளல் இசை பாடல கொஞ்சம் கேளுங்கன்னு உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வந்திருக்கு. அதையும் விட்டுறாம கேட்டிருக்காங்க. துள்ளல் இசைக்கு ஏதாவது நீங்க வாசிப்பீங்களா?
அப்படிங்களா? துள்ளல் இசையா?
ஆ.
துள்ளல் இசைனா வெறும் வெறும் மியூசிக் மட்டுங்களா?
ஆ. ஏதோ பாடல் வரி கூட ஓகே தான் நெனைக்கிறேன். யாரு கேட்டீங்க?
அப்படிங்களா?
அத சொல்லிருங்க. என்ன கேட்கிறீங்க, ஆசைப்படுறீங்கன்னு ஒண்ணு மட்டும்.
துள்ளல் பாடல் ஏதாவது ஒண்ணுன்னு கேட்டிருக்காங்க. நெறைய பேர் கேட்டிருக்காங்க.
துள்ளல் பாடல்.
ம்.
மணி அதுல மாங்காய் ஊறுகான்னு போட்டிருக்காரு.
ஓஹோ,
இல்ல, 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 இல்ல. அது மாங்கா ஊறுகா துள்ளல் சூப்பர்ன்னு போட்டிருக்காங்க.
சரிங்களா? அது ஓகே.
ஆ ஆ நீங்க துள்ளல் இசை கேட்டீங்க இல்லையா?
ஆஹா,
அதனால ஒரே ஒரு ஃபியூ லைன்ஸ்.
<laughs> துள்ளல் இசைகளா?
ஆமா.
சரிங்க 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 சரி. ஒரு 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 திரைப்பட பாடல கதம்பா ஒன்று பாடுறேன்.
ஆ.
வெட்டு விழி பார்வையினால் ஒட்டுறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா? வெட்டு விழி பார்வையினால் ஒட்டுறவாய் பேசிவிட்டு எட்டி எட்டி இப்படியும் ஓடலாமா? கையை தொட்டு பேச மட்டும் தடை போடலாமா? மாமா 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 மாமா, ஏய் ஏமா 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 ஏமா. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, எத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ராசி. அத்த மக ராசி அதை ஊர் முழுக்க பேசி கெட்டி மேளங்கொட்டி வாசி. அத்த மக ராசி அதை ஊர் முழுக்க பேசி கெட்டி மேளங்கொட்டி வாசி.
அருமை, அருமை தோழர். 1 கேட்டா 100 குடுத்துடுறீங்க நீங்க. அதனால உங்கள்ட்ட அது ஒரு பெரிய சிறப்பு. தாராள மனம் உங்களுக்கு. எங்களுக்கு அது ரொம்ப வந்து பாருங்க சாட்ல வந்து கேட்டவங்க எல்லாரும் இப்ப எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சிருப்பாங்க.
நேயர் விருப்பம்.
நம்ம நிகழ்ச்சியுடைய நிறைவுக்கு வந்துட்டோம்.
ஓ சொல்லுங்க,
உங்கள எப்படி பாராட்டுறதுன்னே தெரியல தோழர். அவ்வளவு சிறப்பு.
வாயில பாராட்டுங்க தோழர்.
<laughs>
கவிஞரை மன்னிக்கணும், ஒரே ஒரு கடைசியா எங்க ஊர் பாடலும் ஒரு கானா பாடல் ஒண்ணு பாடுங்க முடிஞ்சா.
கண்டிப்பா. ஆ சொல்லுங்க.
கானாவா தோழர்?
ஆ சரி. கானா பாடல் கேட்கறாங்க.
கானாவா? சரி, ஒரு பிட்டு உங்களுக்கு.
ஆமா. நம்ம திணை அமைப்போட பொறுப்பாளர் கேட்டாரு. நம்ம தவிர்க்க முடியுமா? அவருக்காக ஒரு கானா பாடல் சில வரி.
சரிங்கய்யா சரிங்க. நேயர் விருப்பம் ஒரு கானா.
ஆமா, ஆமா.
வெள்ளை கலர் கோழிங்க தான் கூவுது, அது தினமும் ஒரு கறிக்கடையில் சாவுது. வெள்ளை கலர் கோழிங்க தான் கூவுது, அது தினமும் ஒரு கறிக்கடையில் சாவுது. அந்த கறி வீட்டுல தான் வேவுது, அது சரியா செய்ய பொண்டாட்டிக்கு நோவுது. ஐயோ சிக்கனு மசாலா பத்தலங்க, காரம் கூட எட்டலங்க, உப்பு கூட இல்லைங்க, நாடகம் பார்த்துன்னு நிக்குதுங்க. ஓ ஐயா வெள்ளை கலர் கோழிங்க தான் கூவுது, தன்ன தன்னா நன்னா நானா தன்ன தன்னா நன்னா நானா தன்ன தன்னா நன்னா நானா தன்ன தன்னா நன்னா நானா. வித விதமா கேக்குதுங்க சேலை, பொண்டாட்டி வித விதமா கேக்குதுங்க சேலை. சேலை கேக்குற மாதிரி செய்ய மாட்றான் வேலை. அப்பா அம்மா பார்க்கும் பொண்ண அமைதியாக கட்டிக்கணும், நீங்கெல்லாம் தேடின்னு போனா சொகுத்துல தான் முட்டிக்கணும். அப்பா அம்மா பார்க்கும் பொண்ண அமைதியாக கட்டிக்கணும், நீங்கெல்லாம் தேடின்னு போனா சொகுத்துல தான் முட்டிக்கணும். நான் ஆசைப்பட்டு சித்திர ஆசைப்பட்டு அண்ணன் ஆசைப்பட்டு லவ் பண்ணி கட்டிக்கினேன், என் தலையில தான் மண்ணை வாரி கொட்டிக்கினேன். வெள்ளை கலர் கோழிங்க தான் கூவுது.
<laughs> நல்லா கூவுச்சுங்க.
கோழி கூவுச்சுங்களா?
சிறப்பு, சிறப்பு தோழர், சிறப்பு.
அட்டகாசம்.
ரொம்ப சிறப்பு. உங்கள நாங்க சொன்ன நேரத்த விட அதிகமாவே எடுத்துக்கிட்டோம். பொறுமையா எங்களுக்காக எல்லாம் வாசிச்சு காமிச்சு, கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி கலக்கிட்டீங்க. நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு எங்க எல்லார் சார்பிலையும் ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களையும், நன்றியையும் முதல்ல சொல்றேன்.